மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
ஆமா, எங்க உன் மகனும் மருமகளும்?
புதுசா கல்யாணம் கட்டிட்ட மாதிரி சிலுத்துக்கிட்டு சினிமாவுக்கு போயிருக்காங்க.
என்ன படம்?
பட்டணத்தில் பூதம்.
இப்பதானே பாக்குறாங்க, காலையில போயிட்டாங்களா?
உங்க மருமகளுக்கு எதை எதை எப்பப்ப செய்யணும்னு விவஸ்தையே கிடையாதே.
ஏய், உடனே உன் பிரச்சனை ஆரம்பிச்சிருவிய. சாம்பார் எடுறி.
என்ன நான் பேசினா பிரச்சனையா இருக்கா? அந்த காலத்துல என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தீங்களே, மறந்துட்டீங்களா?
ஏன்டி உன்னை சாம்பார் தானடி எடுக்க சொன்ன, எதுக்கிட்டு இப்படி சிலிப்பிக்கிற?
சாம்பார் தானே வேணும், அங்க இருக்கு எடுத்துக்கோ.
ஆ, என் வாழ்க்கையில பண்ண முதல் தப்பு உன் பாட்டியை காதலிச்சது.
என்ன தப்பு? ரெண்டாவது தப்பு?
ஆ, உன்னை உருவாக்குனது. டேய் சாப்பிட்றா. ஐ
நிறுத்தியா? இதெல்லாம் டேஸ்டா? இது என்ன சமையல் இது? இத சாப்பிட்டுட்டு எப்படிதான் நீ பூதமாலேறியோ?
ஏய், என்னடா ஓவரா பேசுற?
நான் பேசாம வேற யாரையா பேசுவா? இந்த வீட்டுல என்ன வச்சுதான் உனக்கு மரியாதை. இப்ப மட்டும் நான் உன் பொண்டாட்டிய கூப்பிட்டு, பாட்டி பாட்டி நான் உங்களோட உண்மையான பேரன் இல்ல பாட்டி, உங்க எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக பொம்மையா இருந்த என்ன உயிர் கொடுத்து உங்க பேரனை நடிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் கதி அதோ கதிதான்.
டேய், உன்னை உருவாக்குனவனே நான் தான்டா.
இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா என்ன உருவாக்குனது நீங்க தான். ஆனா அத வெளியிலயும் சொல்ல முடியாது, அதே நேரத்துல நீங்க நினைச்ச மாதிரி என்ன அழிக்கவும் முடியாது.
ஓஹோ, அதை வச்சுதான் பிளாக்மெயில் பண்றியா?
பிளாக் மெயிலோ ப்ளூ மெயிலோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் நான் கேட்டதை நீங்க தரணும்.
இல்லைன்னா?
இல்லன்னா உண்மையெல்லாம் வெளியே வரும், உங்க குடும்பமே வெளியே போகும்.
டேய், அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாதுடா. உனக்கு என்ன வேணுமா கேட்டு தொலை.
யோ, நீ என்ன எனக்கு பிச்சையா போடுற? பணிவா கேளு.
எல்லாம் என் நேரம்டா. ஐயா சாமி, உங்களுக்கு என்ன வேணும் ஐயா?
மறுபடியும் ஒரு தடவை கேளுங்க, கேட்கவே ஆனந்தமா இருக்கு.
ஐயா உனக்கு என்ன வேணும்?
ஒரு பிளேட் கிச்சன் வேணும்.
என்னது கிச்சனா?
கிச்சன் தெரியாது, கோழிக்கறியா? அது கூட தெரியாம நீ எல்லாம் ஒரு பூதமாயிட்ட.
டேய், அது கிச்சன் இல்லடா, சிக்கன்.
சரி, கிச்சன்
சிக்கன்.
என்னமோயா, அது என் வாயில நுழையவே மாட்டேங்குது.
ஆ, சிக்கன்ற வார்த்தை நுழையாது, ஆனா சிக்கன் வாயில நுழையும், அப்படித்தானே?
என்ன நக்கலா? பாட்டி கூப்பிட்டுமா?
ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் பாட்டி கூப்பிடுற பாட்டி கூப்பிடுறேன்னு சொல்ற? உனக்கு என்னடா வேணும்? சிக்கன் தானே, கிச்சன் தானடா வேணும்?
ஆமா கிச்சன்.
ஏய், நீ ஒண்ணுமே சொல்லாத, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு வந்துட போகுது. ஹை சு சு.
ஐ
ஏய், எதுக்குடா சிரிக்கிற?
என்னையே உருவாக்குற அளவு சக்தி உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு அந்த மந்திர சக்தி எது எதுக்கெல்லாம் பயன்படுதுங்கிறத நினைச்சேன், சிரிச்சேன்.
ஏய்,
இப்ப முறைச்சு என்ன ஆக போகுது? நான் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் எங்கேயும் போயிடாத.
ஏன்
சாப்பிட்டதும் எனக்கு களைப்பா இருக்கும், கொஞ்சம் தூங்குவேன்.
அதுக்கு நான் எதுக்கு இருக்கணும்?
நான் தூங்குற வரைக்கும் நீ என் காலை அமுக்கி விடணும்.
அதுக்கு வேற ஆளா பாரு.
பாட்டி
ஏன்டா எடுத்ததுக்கெல்லாம் பாட்டி பாட்டின்ற?
காலை அமுக்குதான், ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன
நான் தூக்கத்துல சில உண்மைகளை உளறி வச்சிருவேன். அதான் யோசிக்கிறேன்.
வாடாண்டா, நானே அமுக்கி தொலைக்கிறேன். நீ இப்போ சிக்கனை அமுக்கு, நான் உன் காலை அமுக்குறேன். அமுக்கு.
அமுக்கியா, நல்லா அமுக்கியா.
ஐயா ஐயா, நீங்க எதுக்கு என் காலை அமுக்குற வேலையெல்லாம் செய்யறீங்க? எங்க கிட்ட சொன்னா நாங்க செய்ய மாட்டோமா?
தாத்தா, இவனு யாரு நம்ம ஃபேமிலி விஷயத்துல தலையிட? டேய், உங்களை பார்த்தா கால் அமுக்குற மாதிரி தெரியல, ஆள் அமுக்குற மாதிரி தான் தெரியுது. போங்கடா, போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பண்ணுங்க.
மூசா, நீ முந்தி மாதிரி இல்ல, நீ ரொம்ப மாறிட்ட.
என்ன? ஆ ஆ ஆ ஆ
வயசுல பெரியவங்க நாங்க, வாடா போடான்னு சொல்றியா? இரு இரு, உன்னை பெரியம்மா கிட்டயே சொல்றேன்,
போ, போய் சொல்லிக்கோ. எனக்கு என்னவா? போங்கடா.
வாடா.
டேய், அவனுங்க எதிரில் என்ன காலமுக்க வச்சுட்டியேடா, எவ்வளவு அசிங்கம் தெரியுமா? அவனுங்க போய் என் பொண்டாட்டி கிட்ட சொன்னானுங்கன்னா என்ன ஆகும் என் நிலைமை?
நீ பூதமா இருக்கியே தவிர உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்ல. பாசத்திலே பெரிய பாசம் தாய் பாசம், அதோட பெரிய பாசம் பாட்டி பாசம். பாவம் அந்த மூசாவுக்கு கொடுத்து வைக்கல. என்ன சும்மா பேசிட்டு இருக்க? என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். காலாமுக்கு என்னையா என் வாயை பார்த்துட்டு இருக்க? அமுக்கியா நீ? ஆ, அமுக்கியா, நல்லா அமுக்கியா.
சரி.
அம்மா அம்மா அம்மா, அந்த மூசாவோட காலை பெரிய ஐயா அமுக்கிக்கிட்டு இருக்காருமா. நாங்க போய் அந்த மூசாவை கேட்டதுக்கு எங்களை போடா வாடான்னு திட்டுறாருமா. நீங்க வேணா போய் பாருங்கம்மா.
ஐயோ, மூசா கால அமுக்கி விடுறாரா? இதை ஏன்டா பதட்டமா சொல்றீங்க? இத நான் போய் பார்த்துட்டு வரேன், தள்ளுங்கடா. ஐயோ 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 ஐயோ, என் கண்ணே பற்று போல இருக்கே. இந்த மாதிரி காட்சி பாக்குறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். பேரு மேல இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன் எனக்கு சொல்லாம மூடி மறைச்சுங்க? நீங்க நினைச்ச பத்து பேரை கொண்டாந்து பேரன் காலை அமுக்கி விட சொல்லலாம். ரெண்டு பேருக்கு திருஷ்டி விழுந்திருக்கும். இருங்க, நானே சுத்தி போடுறேன். அம்மா, ஐயோ
பாத்தியா பெருசு, பூகம்பம் வெடிக்கும்னு பார்த்தா புஸ்ஸுன்னு போயிடுச்சு பார், புஸ்வான மாதிரி. இனிமேலாவது நான் சொல்றத நீ கேளு. அமுக்கு பாட்டி. அது ஐயோ ஆ பாட்டி.
ம் ம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அந்த மந்திரவாதி மாயா சொன்ன மாதிரி ஆறு எலுமிச்சம்பழத்தையும் ஆறு இடத்துல வீசி எறிஞ்சிட்டேன். இன்னையோட அந்த அலாவுதீன் காலி. என்ன எல்லா பொருளும் இப்படி அலங்கோலமா கிடக்குது? இவ எங்க போனான்னு தெரியலையே. காமாட்சி, காமாட்சி, என்னாச்சு? வீடெல்லாம் இங்கேயும் இப்படி அலங்கோலமா இருக்குது. இதெல்லாம் யார் பண்ண வேலை? காமாட்சி, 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 ஆ காமாட்சி, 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 போயிட்டியா? அடி பாவி, அவசரப்பட்டியம்மா. அந்த அலாவுதீனை எப்படியாவது காலி பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். என் மேல நம்பிக்கை இல்லாம இப்படி பண்ணிட்டியம்மா. ஏம்மா, நான் எப்ப சாப்பிட உக்காந்தாலும் தட்டை புடுங்கிட்டு சூடு சொர்ற இல்லாத மனுஷனுக்கு சாப்பாடு ஒரு கேடான்னு சொல்லி என் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவியம்மா. இனிமே அந்த மாதிரில யாருமா பண்ணுவா? கனவுல வந்தவங்க அப்ப உன்னையும் கையோட கூட்டு போயிட்டாடா கபோதி போய. ஏம்மா, இனிமே நான் உன் குரலை எங்கம்மா கேட்பேன்? அம்மாடி, நல்லா வாழும் போது உன் குரலை நான் டேப் பண்ணி வைக்காத பாவி ஆயிட்டனே, பாவி ஆயிட்டனே. காமாட்சி, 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 காமாட்சி.
யோ
காமாட்சி, நீ இன்னும் சாகலையா?
ஐயா, உனக்கு அப்படி ஒரு ஆசையா?
இல்ல, நான் வரும்போது வீடெல்லாம் அலங்கோலமா கிடந்தது, நீயும் போன மாதிரி கிடந்த. அதான்.
மயக்கமா தான் கிடந்த. நீ போட்ட சத்தத்துல என் மயக்கமே தெளிஞ்சு போச்சியா.
என்னாச்சு காமாட்சி?
என்னையவே கேக்குறியா? நீ ஏதோ மந்திரவாதி கிட்ட போன, வீட்டை காலி பண்றதுக்கு வழி பண்ணிட்டேன்னு சொன்ன. என்னையா சொல்லி தொலைச்ச? நம்ம வீடு இப்படி ஆயிடுச்சே.
அதெல்லாம் இருக்கட்டும் காமாட்சி, முதல்ல என்ன நடந்தது விவரமா சொல்லு.
ஆமா, அது ஒண்ணுதான் பாக்கி. நான் துணி மடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஹால்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. போய் பார்த்தா எல்லாமே சதறி கிடக்கு. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சியா. இங்க வந்து உக்காரலான்னு பார்த்தா எங்கிருந்தோ ஒரு நெருப்பு பந்து வந்து என்னை இப்படி தள்ளி விட்டுட்டு போயிடுச்சியா. யோ, நீ பார்த்தது நெஜ மந்திரவாதி தானே?
அவன் பெரிய மந்திரவாதின்னு தான் சொன்னான். ஆனா என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என் வீட்டுக்கே ஆவியை ஏவி விட்டுருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை காமாட்சி.
யோ, இவ்வளவு நாளா அந்த அலாவுதீனை தான் காலி பண்ண வைக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ இன்னொன்னையும் சொல்றேன், நீ அந்த மந்திரவாதிய காலி பண்ணாம இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்க கூடாது. போயா வெளியில.
அது எப்படி காமாட்சி?
நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது.
ஆ
அந்த மந்திரவாதிய ஒரு வழி பண்ணிட்டு தான் நீ இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்கணும்.
ஆ
எந்திரியா, உள்ள நுழைய கூடாது. போயா வெளியில, போயானா போயா.
காமாட்சி, ஏ காமாட்சி.
கஜினி முகமது இந்தியாவின் மீது பதினேழு முறை படையெடுத்தார். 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 கஜினி முகமது இந்தியாவின்.
டேய் கௌதம், கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்தத நீ ஐம்பதாவது முறையா படிக்கிற, போதும்டா.
நான் அப்படிதான் படிப்பேன், போடி.
அப்படித்தான் படிப்பேன்னா வெளியே போய் படி, நான் கணக்கு போடணும்.
இந்த அம்மா பெரிய சகுந்தலா தேவின் நினப்பு.
ஆமா, அவங்க பெரிய கணித மேதை தான். முயற்சி பண்ணா நாளைக்கு நானும் அவங்க மாதிரி வந்து நிப்பேன். நல்ல மேதைகளை ரோல் மாடலா வச்சுதான் முன்னேறணும். வாழ்க்கையில நாம பிறந்ததுக்கு அடையாளமா ஏதாவது செய்யணும்.
ஐயோ, பிளேடு போட ஆரம்பிச்சிட்டியா? மூசா, என்னை காப்பாத்து.
மூசா வந்துட்டியா? நீ போன காரியம் சக்சஸ் தானே?
இல்ல,
பாட்டில் இருக்கிற இடத்த உன்னால கண்டுபிடிக்க முடியலையா?
என் மந்திர சக்தி மூலமா அந்த பாட்டில் இருக்க இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்க குப்பத்துல வாழற நட்டு கிட்டுங்கிற ரெண்டு பேரோட வீட்டுல தான் அந்த பாட்டில் இருக்கு.
அப்புறம் என்ன தயக்கம்? அந்த பாட்டில எடுத்துட்டு வந்துட்டா ப்ராப்ளம் சால்வ்.
பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிக்குது. நான் அந்த பாட்டில் இருக்க வீட்டுக்கு போனேன். பாட்டில் எடுக்க முயற்சி பண்ணேன். ஆனா அந்த பாட்டில் பறந்து பறந்து என் கையில சிக்காமையே தப்பிக்குது. நான் என் சக்தி முழுசும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அந்த பாட்டிலை என்னால எடுக்கவே முடியல.
ஆச்சரியமா இருக்கே.
இப்போ அந்த பாட்டில அடைய என்ன வழி இருக்குன்னு யோசிக்கணும்.
ஏ மூசா, அந்த பாட்டில கண்டி எடுத்து அவங்க வீட்ல வச்சிருக்கவங்களும் மனுஷங்க தானே?
ஆமா,
சாதாரண மனுஷங்களே பாட்டில கையில எடுக்க முடியுது, ஒன்னால எடுக்க முடியலையா? ஆச்சரியமா இருக்கே.
ஐடியா மூசா, உன்னால எடுக்க முடியலனாலும் நாங்க ரெண்டு பேர் சாதாரண மனுஷங்க தானே, எங்களால அந்த பாட்டிலை எடுக்க முடியல. அந்த பாட்டில் இருக்கிற வீட்டை எங்ககிட்ட காட்டு, நாங்க அந்த பாட்டிலை எடுத்து காட்டுறோம்.
டேய் கௌதம், உனக்கு கூட சில சமயத்துல மூளை வேலை செய்யுதுடா.
எனக்காவது சமயத்துல வேலை செய்யும், ஆனா உனக்கு?
பாரு மூசா, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
மூசா, இத்தனை நாளா எங்களுக்கு உதவி செஞ்சது நீ, இப்போ உனக்கு உதவி செய்ய எங்களுக்கு காலம் வந்திருக்கு. நம்ம வரும்போது அந்த பாட்டிலோட தான் வரணும். வா கிளம்பலாம்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் என் கையில ஏறிக்கோங்க. என்ன பாக்குறீங்க? ஏறிக்கோங்க. ஏன் பயப்படுறீங்க? நான் இருக்கேன்ல, ஏறுங்க. பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஓகே?
கௌரி, பொண்ணுனா பேயே இறங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பூதம் இறங்காதான் என்ன? முதல்ல நீ உன் கையால இந்த பாட்டில எடு.
நீ இப்படி சென்டிமெண்டா பேசி என்ன மாட்டி விடலான்னு நினைக்காத. வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுக்கலாம்.
மூசா, இந்த பாட்டில கம் போட்டு ஒட்டி வச்ச மாதிரி வரவே மாட்டேங்குது.
உன்னை கெஞ்சி கேக்குறேன், உனக்கு ஒரு குழந்தை இருந்தா மனசு இறங்க மாட்டியா? ப்ளீஸ் எங்க கூட வந்துரு. ஏன் சிரிக்கிற?
மூசாவின் முட்டாள்தனத்தை நினைத்துத்தான். ஒரு பூதமான அவனால் முடியாத ஒரு விஷயத்தில் வெற்றி பெற சாதாரண குழந்தைகளை உடன் அழைத்து வந்திருக்கிறானே, அதை நினைத்தேன், சிரிப்பு வந்து விட்டது.
நீ ஏன் எங்க கூட வரமாட்டேங்கிற?
எனக்குள்ள அடைஞ்சு கிடந்ததுனாலதான் மூசாவுக்கு பல அற்புத சக்திகளை கொடுத்தேன். அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம பாட்டில விட்டு வெளியே வந்ததும் என்ன மறந்துட்டு தான் ஒரு சக்தி படைச்ச பூதம்ங்கிற திமிர்ல உங்களோட வந்து ஆட்டம் போட்டான். குப்பையில கவனிக்க ஆள் இல்லாம கிடந்தனா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன். என் சக்தி தெரியாம இந்த கிட்டு என் மேல ஏற்பட்ட ஒரு இனம் புரியாத ஈடுபாட்டுல என்னை எடுத்துட்டு வந்து இறந்து போன தன் தாய்க்கு சமமா மதிச்சு பூஜை செய்யறான். இப்ப சொல்லு, நன்றி கெட்ட இந்த மூசாவோட நான் வரணுமா, இல்ல என்ன தெய்வமா வணங்குற கிட்டுவோட நான் இருக்கணுமா?
தான் செஞ்ச தப்புக்கு மனம் வருந்தி அதுக்காக மன்னிப்பு கேட்டா மன்னிக்கிறது தான் பெருந்தன்மைன்னு சொல்லுவாங்க. நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு.
நீங்களே சொல்லுங்க. எதுவும் தெரியாத மனுஷன் தப்பு செஞ்சா மன்னிச்சுடலாம். ஆனா எல்லாம் தெரிஞ்ச பூதமே தப்பு செஞ்சா? இப்ப நான் இன்னொருத்தன் கையில கிடைச்சதால எங்கே தான் அடிமையா இருக்க வேண்டி இருக்குமோன்ற பயத்துலதான் மூசா என்ன தேடி வந்திருக்கான். எதுவுமே சுலபமா கிடைச்சுட்டா அதனோட மதிப்பு தெரியாது. மூசா உழைக்காம அவனுக்கு பல சக்திகளை கொடுத்தேன். அதனால என் அருமை தெரியாம என்னை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டான். என் அருமை அவனுக்கு தெரியணும்னா அவன் உழைக்கணும். என் மேல உண்மையான மதிப்பு இருந்தா, பாசம் இருந்தா, பக்தி இருந்தா என்ன அடைய அவன் உழைக்கணும். வேர்வை சிந்தி உழைக்கணும்.
புரியலையே.
நேரம் வரும்போது புரியும்.
நீ சொன்னதெல்லாம் சரி, நேரடியா உன்கிட்ட கேட்கறேன். நீ என்கிட்ட வரணும்னா அதுக்கு நான் என்ன செய்யணும்?
என்ன தெய்வமா வணங்குற கிட்டு தன் மனசார என்ன உங்ககிட்ட கொடுக்கணும். அதுல சில நிபந்தனைகள் உண்டு.
You mean conditions?
ஆமா, எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த சூழ்நிலையிலையும் பிச்சையாகவோ பரிசாகவோ நீ வாய் திறந்து அவங்க கிட்ட கேட்டு என்ன பெறக்கூடாது, பெறவும் முடியாது. உன்னுடைய சக்திகளை உபயோகிச்சு அவங்க மனச கவராம ஒரு சாதாரண மனுஷனா அவங்களோட பழகி அவங்க மனசுல இடம் பிடிச்சு அப்புறம் அவங்களாவே உங்ககிட்ட என்ன ஒப்படைக்கிற மாதிரி செய்யணும்.
நிச்சயம் செய்யறேன்.
நீ ஜெயிச்சிட்டா நான் உன் கூட வருவேன், நீ தோத்துட்டா
அந்த வார்த்தைக்கே இடமில்ல. என்னோட மனம் திறந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. வர்றோம்.
சரி பார்க்கலாம். <laughs> வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.